நாகப்பட்டினம் மாவட்டம் வெளிப்பாளையம் ஸ்ரீ சங்கர விநாயகர் கோவில் சங்கடகர சதுர்த்தி அபிஷேக ஆராதனை தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ துந்தி பிரச்சோதயாத். நமத்தோ விராடபதையே நமத்தோ லம்போதராயா ஏகதந்தாயா விக்ன விநாசனே சிவசுதாயா ஸ்ரீ வர்ணமூர்த்தியே நமோ நமக சுவாகா. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து நான் உனக்கு தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியேன் எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பினை போலும் வயிற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் அடிவைத்து போற்றுகின்றேனே. ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ துந்தி பிரச்சோதயாத். சகஸ்ரசீர்ஷா புருஷக சகசிரார்த்த சகசிரபாத் சபோபிம் விஸ்வதோ விருத்வா அத்யதிஷ்டத் கசாங்குலம் புருஷ ஏவேதகம் சர்வம் யத் போதம் யச்ச பவ்யம் உதாமிருதசேஷானக.
இந்த கூடைய மற.
ஏதன்யேனாதிரோகதி ஏதாவானஸ்ய மகிமா அதோ ஜாயா குஷ்யபூர்ஷக பாதோஷ்ய விஸ்வபூதானி திவாதஸ்யாமிருதம் திவி திவாதோத்உதைத் புருஷக பாதோஷேகா பவத் புனக தஸ்மாத் யக்யா சர்வகுதக ஜாமானி ஜக்னிர் சந்தாகம் சே ஜக்னிர் தஸ்மாத் யஜுஸ்தஸ்மாத் அஜாயதா ஏகேஷோபயாதலக காவோகோ ஜக்னிர் தஸ்மாத் தஸ்மாத் பிராணஜாயதா ராஜோ அதிபூருஷக சாசனானசனே அபி தஸ்மாத் பிராணஜாயதா விராஜோ அதிபூருஷக. ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ துந்தி பிரச்சோதயாத். ஹிரண்யவர்ணாம் ஹிரண்யம் ஸ்வர்ணரஜரஜாம் சந்திராம் ஹிரண்மயும் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மமாவக தாம் ஆவக ஜாதவேதோ லக்ஷ்மிம் மனபகாமினே யஸ்யாம் ஹிரண்யம் நிந்தேயம் காமஸ்வம் புருஷானகம் அஸ்வபூர்வாம் ரதபத்யாம் ஹஸ்திநாத பிரபோதினீம் காம் தோத்யாம் ஹிரண்ய பிராகாரா மார்த்தாம் கிரந்திருதாம் தர்ப்பயந்திம் பத்மைசாம் பத்மவர்ணாம் துவாமிகோவியஸ்ரியம் சந்திராம் பிரபாஜா யஜஜா லோகதிக்ததாராம் தாம் பத்மீகம் சரணமகம் பிரபத்தே. ஆதித்யவர்ணே தபஜோதி ஜாதோ வனஸ்பதி சர்வவிஸ்வோத பில்வக மாயாந்திரியாயுஷ்ய வாக்கியஸ்மகே உபைதுமாம் தேவசக கீர்த்திச மணிநாசக பிராதுர்பூதோத்மிராத்மீர்வாத்மே ஸ்வத்விபாசாமலாம் ஜஷ்டாம் கந்தத்தாராம் துராம் தரிதாம் நித்யபுஷ்டாம் கரீஷினீம் ஈஸ்வரீகம் சர்வபூதானாம் துவாமிகோபியத்ரியம். கந்தத்வாராம் துராம் தரிசாம் நித்யபுஷ்டாம் கரீஷினீம் ஈஸ்வரீகம் சர்வபூதானாம் துவாமிகோபியத்ரியம். மனசக காமமாகூதிம் வாசத்தத்தி வசூமுகே வசூனாகும் ரூபம் கத்தமேனே விஷாபூதா மயி சம்பவகத்மக ஆர்திராமரணிம் யஷ்டிம் பிங்களாம் பத்மமாலினீம் சூர்யாம் ஹிரண்மயம் லக்ஷ்மிம் ஜாதவேதோ மமாவக. ஆர்திராமரணிம் யஷ்டிம் பிங்களாம் பத்மமாலினீம் சந்திராம் ஹிரண்மயம் லக்ஷ்மிம் ஜாதவேதோ மம ஆவக. ஜாம் ஆவக ஜாதவேதோ லக்ஷ்மிம் மனபகாமினீம் யஸ்யாம் இரண்யம் விந்தேயம் காமத்வம் புருஷானக. ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ துந்தி பிரச்சோதயாத். நமத்தோ பிராடபதயே நமத்தோ லம்போதராய ஏகதந்தாய விக்ன விநாசனே சிவசுதாய ஸ்ரீ வருணமூர்த்தயே நமோ நமக ஸ்வாகாக. ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தொந்தி பிரச்சோதயாதே.
மலர் கொடு பணிவேனே. முத்தமிழடைவினை முற்படு கிரிதனி முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறமெரி செய்த அச்சுவனுரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. அத்துயரது கொடு சுப்பிரமணி படும் அப்புண மதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே, அக்கண மணமருள் பெருமாளே. கைத்தல நிறைகனி அப்பமொடவல் பொறி கற்பிய கரிமுகன் அடிப்பேனே. கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவர் கற்பகமென வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரண் மகன் மற்பொருள் திரள் மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர் கொடு பணிவேனே. முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முச்சுவு மெதிரதம் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே.
ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரச்சோதயாத். மத்த பிராணபதய மத்தோ லம்போதராய ஏகதந்தாய விக்ன விநாசனே சிவசுதாய ஸ்வர்ணமூர்த்தே நமோ நமக. ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஏகதந்தாய விக்ன விநாசனே சிவசுதாய. TamilnaduEpaper, Tamil Nadu டிவி மற்றும் பண்பலை வாசலுடைய சக குடும்ப சகாமியா சித்தியர்த்தம் சங்கல்பம். பாரத்வாஜ கோத்திரஸ்ய ரேவதி நட்சத்திர ஸ்ரீ சீனிவாச சர்மகா, விசா நட்சத்திர பத்மநாப சர்மகா, அஸ்தா நட்சத்திர கன்னியாராசி மகாலட்சுமி சர்மகா, சுவாதி நட்சத்திர காயத்ரி சர்மகா, ஜேஷ்டா நட்சத்திர விருச்சிகராசி வெற்றிவேலு சர்மகா, கிருத்திகா நட்சத்திர கவிதா சர்மகா, அனுஷ நட்சத்திர நவீன் நவீன் பிரசாத் சர்மகா, பூராட நட்சத்திர தர்ஷினி சர்மகா, அவிட்டா நட்சத்திர கீர்த்தி சர்மகா, அபபரணி நட்சத்திர முருகன் சர்மகா, அமிர்த நட்சத்திர ஸ்ரீ வள்ளி திருவோண நட்சத்திர மகர ராசி ஸ்ரீ வள்ளி சர்மகா, பூச நட்சத்திர மாரிமுத்துக்குமார் சர்மகா, மூலா நட்சத்திர பிரபாவதி பிரபாவதி சர்மகா, திருவார நட்சத்திர சஷ்டி சர்மகா, அவிட்டா நட்சத்திர சின்மயி சர்மகா, வள்ளியம்மாள் சர்மகா, சொர்ணஸ்ரீ சர்மகா, அஸ்வினி நட்சத்திர சிட்டிபாபு சர்மகா, உத்தரா நட்சத்திர சாந்தி சர்மகா, மூலா நட்சத்திர ரங்கராஜ சர்மகா, ஸ்ரீவத்ச திருவார நட்சத்திர முரளி சர்மகா, பூர நட்சத்திர சிம்ம சூடாமணி சர்மகா, வாதுரோத்திர ஹரிசாரணம் சர்மகா, சிவகோத்திர மூலநட்சத்திர ஸ்ரீ அஸ்வினி சர்மகா, புறப்பூ நட்சத்திர விஷ்ணுகோத்திர ஸ்ரீ நாகராஜ சர்மகா, கிருத்திகா நட்சத்திர கணேச சர்மகா, உத்தர நட்சத்திர அமராவதி சர்மகா, பூரா நட்சத்திர அர்ஜுன் சர்மகா, உத்தரா நட்சத்திர மீனராசி கே எஸ் ரவிச்சந்திரன் சர்மகா, அனுஷ நட்சத்திர நவீன்குமார் சர்மகா, பூரா நட்சத்திர தாராமதன் சர்மகா, பூச நட்சத்திர கேமலதா சர்மகா, புரட்டா நட்சத்திர அமுதா சர்மகா, உத்தரா நட்சத்திர தருண் சர்மகா, சுவாதி நட்சத்திர ரிஷிதா சர்மகா, சுவாதி நட்சத்திர ருத்ரேஷ் சர்மகா, மகர நட்சத்திர மித்ரேஷ் சர்மகா, ரோகிணி நட்சத்திர மணிகண்டன் சர்மகா, விசாக நட்சத்திர சரஸ்வதி சர்மகா, கிருத்திகா நட்சத்திர சித்ராகிரி சர்மகா, அத்த நட்சத்திர பிரவீன்ராஜ் சர்மகா, அஸ்வினி நட்சத்திர சுரேந்திரன் சர்மகா, கவிதா சர்மகா, புவனேஸ்வர சர்மகா, மகேஸ்வரி சர்மகா, கிருத்திகா நட்சத்திர வெற்றிவேல் சர்மகா, புனர்பூர்ண பவானி சர்மகா, கிருத்திகா நட்சத்திர விஸ்வா சர்மகா, மிருகேச காந்திமதி சென்னியப்பன் சர்மகா, சதய நட்சத்திர கும்பராசி லட்சுமணகுமார் சென்னியப்பன் சர்மகா, அபவ நட்சத்திர செந்தில்குமார் சென்னியப்பன் சர்மகா, கிருத்திகா நட்சத்திர கவிதா செந்தில்குமார் சர்மகா, புறப்ப கோபிகா ஸ்ரீ செந்தில்குமார் சர்மகா, ஜேஷ்டா நட்சத்திர இலக்கியா கோபிநாத் சர்மகா, புறப்ப கோபிதா கோபிநாத் தங்கவேல் சர்மகா, அனுஷா ஆறுமுகம் சர்மகா, ரோகிணி வசந்தி சர்மகா, சுவாதி நட்சத்திர சீனிவாச சர்மகா, உத்தர நட்சத்திர அபிராமி சர்மகா, சித்திர நட்சத்திர கௌரி சர்மகா, திருவார நட்சத்திர சந்திரகாந்த் சர்மகா, கிருத்திகா நட்சத்திர கார்த்திகேயன் சர்மகா, ரேவதி நட்சத்திர கௌரி சர்மகா, கவிதா சர்மகா, ரோகிணி கே வி பிதாஸ்ரீ சர்மகா, ஹஸ்த நட்சத்திர நாராயண சுவாமி சர்மகா, கிருத்திகா ஜெகநாத் நாராயண சர்மகா, சீனிவாச சர்மகா, அபபரத்தை தமிழ்ச்செல்வி சர்மகா, சிவகோத்திர வசந்தா சர்மகா, மகனத்தை கோமரவி சர்மகா, ரேவதி நட்சத்திர சபரி சர்மகா, கிருத்திகா சுவாதி சர்மகா, பூர்வாஷா நட்சத்திர ரவிச்சந்திர சர்மகா, உத்தர நட்சத்திர ஆண்டா சர்மகா, லட்சணத்திர உஷா முத்துராமன் சர்மகா, மணிமாறன் சர்மகா, பன்னீர்செல்வம் சர்மகா, மகராசி கீதா சர்மகா, புவனேஸ்வரர் சர்மகா, சிம்மராசி மகேஸ்வரி சர்மகா, சதய விஸ்வாச மகா, விஸ்வாச மகா, கலச்சேரி மகா, மூணாவது முத்தானந்த மகா, நிகிதா ஸ்ரீ அனுசமந்திரே சன்மகா, உத்தராட்சி ராமதாஸ் சன்மகா, உத்தராட்சி சம்பத்குமார் சன்மகா, புரட்டாட்சி வீர சீனிவாஸ் பிரபு சன்மகா, துலா ராசி வீசா விஜய ராஜகோபால் சன்மகா, திருவாரூர் சசிகலா சன்மகா, ரோகிணி நட்சத்திர செந்தில்குமார் சன்மகா, புரட்சி ராஜேஸ்வரி பரதன் சன்மகா, புரட்சி கோகிலவாணி சன்மகா, ரேவதி மோனிஷ் கார்த்திகா சன்மகா, சிம்மராசி மக நட்சத்திர கே எஸ் குரு சன்மகா, சுவாதி நட்சத்திர முரளி சன்மகா, மக நட்சத்திர மல்லிகா சன்மகா, சுவாதி நட்சத்திர சந்திரமௌலி சன்மகா, சித்ரா நட்சத்திர சுப்பலட்சுமி சுப்புலட்சுமி சன்மகா, சுவாதி நட்சத்திர ரோஹித் ராதாகிருஷ்ணன் சன்மகா, மிருகசக்தி வேணுகோபால் சன்மகா, சதய நட்சத்திர கும்பராசி சுஜாதா சன்மகா, அபிட்டாந்திர கீதா சன்மகா, சுவாதி சத்யநாராயண சன்மகா, அபமனை விஷாலினி சன்மகா, உத்தராட்ச முத்துநாராயண சன்மகா, ரேவதி நட்சத்திர சேரன் சன்மகா, உத்தராட்ச சுபாஷ் சன்மகா, பூரட்டாதி வடிவேல் சன்மகா, ஜேஷ்டாட்ச கண்மணி மனோ சன்மகா, உத்தர சுடலைமுத்து சன்மகா, பூரட்ட வேலம்மாள் சன்மகா, ஜேஷ்டாட்ச வள்ளியம்மாள் சன்மகா, சக குடும்ப சகாமியா எட்டமச்சந்திராக்கியம் ச அபிவிருத்தாத்மகே பக்கதுண்டாதிமகே தன்னோ தொந்தி பிரச்சோதயாத். ஓம் சுமுகாய மகாம், ஏகதந்தாய மகாவோம், கஜகர்ணாய மகாம், லம்போதராய மகாவோம், சித்திகணபதி மகாம், வல்லவ கணபதி மகாம், உத்திஷ்ட கணபதி மகாம், ஹேரம்ப கணபதி மகாம், மகா கணபதி மகாம், நானாவித பரிமள பத்திர புஷ்பம் சமர்ப்பயாமி. சர்வோபசார பூஜா சமர்ப்பயாமி. ஆயுதம் வேதா ஆயுர்வான் போதி அக்னிமே ஆயுதம் ஆயுர்வான் போதி மந்திரபுஷ்பம் சொர்ணபுஷ்பம் ராஜபுஷ்பம் சமர்ப்பயாமி.
அண்ணா வாங்கண்ணா, இப்படி வாங்க, எட்டாப்புல வாங்க.
சர்வோபசார பூஜா சமர்ப்பயாமி. அப்படியே போட்டோம்.